சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி மூன்றே நாளில் முடிந்துவிடும். பிஎஃப் பயனாளர்களுக்கு வந்தது குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிந்து வரும் ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து மாதம் பன்னெண்டு சதவீதம் தொகையானது பிடித்தம் செய்யப்படுகிறது. இது ஊழியர்களுடைய வருங்கால வைப்பு நிதி ஆணையத்தால் மாதந்தோறும் பிடித்தம் செய்யப்பட்டு நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தொடக்கத்தில் இருந்து EPFO அமைப்பானது பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் பிஎஃப் வித்ட்ரால் தொடர்பான கிளைம்களுக்கு அறுபது சதவிகிதம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மூலமாக தீர்வு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பணம் செலுத்துவதற்கான வரம்பு ஒரு லட்சம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல் நலக்குறைவு, மருத்துவ செலவு, வீடு கட்டுதல், கல்வி செலவு மற்றும் திருமண செலவுக்கான கிளைம்களும் விரைவில் ஆட்டோ மோடின் கீழ் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் மூன்றே நாளில் கிளைம் செட்டில்மெண்ட் முடிந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிந்து வரும் ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து மாதம் பன்னெண்டு சதவிகிதம் தொகையானது பிடித்தம் செய்யப்படுகிறது. இது ஊழியர்களுடைய வருங்கால வைப்பு நிதி ஆணையத்தால் மாதந்தோறும் பிடித்தம் செய்யப்பட்டு நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் தொடக்கத்தில் இருந்து EPFO அமைப்பானது பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் பிஎஃப் வித்டிராவல் தொடர்பான கிளைம்களுக்கு அறுபது சதவீதம் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் மூலமாக தீர்வு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பணம் செலுத்துவதற்கான வரம்பு ஒரு லட்சம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உடல்நலக்குறைவு, மருத்துவ செலவு, வீடு கட்டுதல், கல்வி செலவு மற்றும் திருமண செலவுகளுக்கான கிளைம்களும் விரைவில் ஆட்டோ மோடின் கீழ் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் மூன்றே நாளில் கிளைம் செட்டில்மெண்ட் முடிந்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.